ஞானவாபி மசூதியின் கீழ்த்தளத்தில் பிற மதத்தினர் பூஜை செய்து கொள்ளலாம் என வாரணாசி நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னையில் பேரணி நடைபெற்றது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஞானவாபி மசூதியின் கீழ்த்தளத்தில் பிற மதத்தினர் பூஜை செய்து கொள்ளலாம் என வாரணாசி நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த சம்பவம் இஸ்லாமியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் நாடு முழுவதும் இதற்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை எழும்பூரில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் இஸ்லாமியர்கள் சார்பில் கண்டன பேரணி நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், பாபர் மசூதியும் இதேபோன்ற வழிமுறைகளை பயன்படுத்திதான் இடிக்கப்பட்டது என குறிப்பிட்ட அவர் மத்திய அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார்.
அதே போன்றுதான் இன்றைக்கு ஞானவாபி பள்ளிவாசல் பிரச்சனையில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு நடக்காத சூழ்நிலையில் ஓய்வு பெறக்கூடிய ஒரு நாளுக்கு முன்பாக ஓய்வு பெறக்கூடிய நீதிபதி அவர்கள் திடீரென அந்த பள்ளிவாசலில் அங்கு இருக்கக்கூடிய அந்த ஒழு எடுக்கக்கூடிய அந்த நீரூற்றை சிவலிங்கம் என சொல்லி அதை இந்துக்கள் வழிபடலாம், அதை உடனடியாக நடைமுறைப்படுத்த நான் தீர்ப்பு வழங்குகிறேன் என நீதிபதி கூடியிருப்பது ஒட்டுமொத்த இந்திய இஸ்லாமியர்களை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்புகள் மீறப்பட்டு இருக்கிறது. 1991 சிறப்பு வழிபாட்டு சட்டங்கள் மீறப்பட்டு அந்த சட்டங்கள் மதிக்கப்படாமல் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெறாமல் இருப்பதற்கு மத்திய அரசாங்கத்தை கண்டித்தும் நடுநிலையான மக்களிடத்தில் இந்த பாசிச கும்பலின் மதவெறி இறை இல்லங்களை இடிக்கக்கூடிய இந்த முயற்சிகளை தடுக்க கோரியும் இன்றைய தினம் இந்த அமைதி பேரணி நடந்து கொண்டிருக்கிறது.